வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, மீண்டும் GPR ஆன்மீக தமிழ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். அன்பர்களே, இப்போ நம்ம பார்க்க போகிற ஆலயம் அருள்மிகு Satchinathar திருக்கோயில். இந்த ஆலயம் எங்கே இருக்குது, எப்படி போகிறது, இதன் தல வரலாறு என்ன என்பதை இந்த வீடியோவில் முழுமையாக காணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அன்பர்களே, கும்பகோணத்தில் இருந்து தாராசுரம் ஆவூர் அம்மாப்பேட்டை சாலையில் 20 கிலோமீட்டர் தூரத்தில் அவளிவநல்லூர் பஸ் மார்க்கத்தில் இந்த ஆலயம் இருக்குங்க. பாடல் பெற்ற காவிரி தென் திருத்தங்களில் இது 163வது தலங்க. சுமார் 2000 வருஷங்களுக்கு முந்தைய கோவிலுங்க. வராக வடிவம் கொண்ட திருமால் இப்பெருமானை வழிபட்டு பேர் பெற்ற தலங்க. தேவாரல் பாடல் பெற்ற தலங்களில் பஞ்ச ஆரண்ய தலங்கள் 5 இருக்குங்க. திருக்கருக்காவூர் முல்லைவனம், அவளிவநல்லூர் பாதிரிவனம், அரித்துவாரமங்கலம் வன்னிவனம், ஆலங்குடி பூளைவனம், திருக்கொள்ளம்புதூர் வில்வவனம். இந்த 5 ஆலயங்களும் அருகருகே இருக்கிறதுனால ஒரே நேரத்தில் தரிசனம் பண்ணலாங்க. அப்படி தரிசனம் செய்தால் மகா புண்ணியம் என்று சொல்கிறார்கள்ங்க. இந்த ஆலயத்தில் இறைவனை பூஜித்து வந்த சிவாச்சாரியர் ஒருவருக்கு 2 மகள்கள். 2 மகளும் ஒரே மாதிரி இருந்தாருங்க. மூத்த மகள் பெயர் சுசிலை, இரண்டாவது மகள் பெயர் விசாலட்சிங்க. சோழ மன்னனின் அவை புலவராக இருந்த காசிபரின் மகன் விஷ்ணு சர்மருக்கு மூத்த மகள் சுசிலையை மனம் முடித்து கொடுத்தாருங்க. மனம் முடிந்து சில மாதங்கள் கழித்து காசி யாத்திரைக்கு புறப்பட்ட விஷ்ணு சர்மர் சுசிலையை அவருடைய பிறந்தகத்தில் விட்டுட்டு சென்றாருங்க. வருடங்கள் கழிந்தனங்க. திடுமென சுசிலைக்கு அம்மை நோய் தாக்கி கண்கள் பாதிக்கப்பட்டு பார்வை இல்லாமல் போயிடுச்சுங்க. அம்மை தழும்புகளால் அவரின் முகம் பொலிவடைஞ்சு போச்சுங்க. யாத்திரையை முடித்து திரும்பி வந்த விஷ்ணு சர்மர் மனைவியை அழைத்து செல்ல மாமியார் வீட்டுக்கு வந்தாருங்க. அங்கே சுசிலையின் கோலத்தை கண்டு அதிர்ச்சுற்றாருங்க. இது என் மனைவி சுசிலையே அல்ல என கூறினாருங்க. சிவாச்சாரியார் நடந்த விஷயங்களை எடுத்து சொல்லியும் அவர் நம்பலைங்க. இடைப்பட்ட காலத்தில் அர்ச்சகரின் இளைய மகள் அழகாக இருந்ததுனால இவள்தான் என் மனைவி சுசீலன்னு வாதிட்டாருங்க. சிவனடியார் கோயிலுக்கு சென்று இறைவனை விழுந்து கதறினாருங்க. அப்போது சிவபெருமான் ஒரு முனிவர் உருவத்தில் தோன்றி, நாளை காலை அனைவரும் சந்திர தீர்த்தத்தில் நீராடி வாருங்கள் என கூறி மறைந்தாருங்க. மறுநாள் அனைவரும் சந்திர தீர்த்தத்தில் நீராடி இறைவனை வழிபட்டனாருங்க. தீர்த்தத்தில் மூழ்கி எழுந்த சுசிலையின் முகம் பழைய அழகோடு பளிச்சிட கண் பார்வையும் திரும்பியதுங்க.
அப்போது அங்கு வந்த முனிவர் அவளே இவள் என கூறி, நீ மணமுடித்த அந்த பெண்தான் இவள் என்று இறைவனே சாட்சி சொன்னதும் விஷ்ணு சர்மருக்கு தன் தவறை உணர்ந்து வருந்தினாருங்க. தனது மகளின் வாழ்வை மீட்டு தந்த பரமனின் பெருங்கருணையை நினைத்து சிவனடியார் கண்ணீர் வடிக்க சுவாமியை தரிசனம் பண்ணிக்கங்க. அரஹர மகாதேவா, அரஹர மகாதேவா, அரஹர மகாதேவா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ரிஷப வாகனத்தில் அம்மை அப்பனுமாக காட்சி தந்து அவரை இன்னும் பேருகைக்கு உள்ளாக்கினாருங்க. இறைவனே நேரில் வந்து சாட்சி சொன்னதுனால இந்த ஆலயம் Satchinathar என்று அழைக்கப்பட்டதுங்க. சுசிலைக்கு அம்மை நோய் குணமடைந்து கண் பார்வை மீண்டும் வந்ததால் நோய் தீர்க்கும் தலமாக இந்த ஆலயம் விளங்குதுங்க. குடும்பத்தோடு அனைவரும் வந்து நோயில்லா வாழ்வை அடைய இங்கு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. இந்த ஐதீகத்தை விளக்கும் விதமாக ரிஷப வாகனத்தில் அம்மையும் அப்பனும் அருள்பாலிக்கும் திருமூர்த்திகள் மூலவர் சன்னதியில் சிவலிங்க மூர்த்தத்தின் பின்புறம் காணப்படுவது வேறெங்கும் காண்பதற்கரிய சிறப்புங்க. இந்த சம்பவம் நிகழ்ந்து ஒரு தை அமாவாசை தினம் என்பதால் இப்போதும் தை அமாவாசை இங்கு விசேஷமாக கொண்டாடப்படுகிறதுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து அமையும். இந்த ஆலயம் காலை 7 மணி முதல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையும் திறந்திருக்குங்க. இந்த ஆலயத்தின் தல வரலாறை குருக்கள் கூறுகிறார். வாங்க நாமும் போய் கேட்போம்.
கோவில் பூஜை பண்ண சிவாச்சாரிய குருக்கள் வந்திருக்கார். அவர் காசிக்கு போயிருக்கார். காசிக்கு போயிட்டு திரும்பி வரும்போது தான் மனைவிக்கு வீட்டில் வயசு அம்மா இருந்தது. மனைவியும் மனைவி தங்க அக்கா தங்க 2 பேர் இருக்காங்க. தான் மனைவி விட்டுட்டு பக்கத்தில் சகோதரி பார்த்து அந்த அம்மாவை பார்த்து என் மனைவியும் திரும்ப அதை சொல்லாத, உன் மனைவி இதுதான் சொல்லி சாமி சிறுவனை சாய்ச்சிடுறாருங்க. அப்படி சாமி சொல்லி ஒத்துக்கலை. ஏத்தாப்புல சிவபுக்கன்னு குளம், அந்த குளத்தில் குளிச்சுட்டு வரும்போது சன்னையில் வந்தபோது சாமி அம்பாள் பின்னாடி காட்சி கொடுக்குறார். லிங்கத்துக்கு பின்னாடி பார்வதி பெருமையை காட்சி கொடுத்தா தான் மனைவி உணர்றாரு. அந்த நிகழ்ச்சி எப்படின்னா தை மாதம் தைய மாதம் அன்னைக்கு நடந்திருக்கு. அதை பரம்பரை திருவிழாச்சி நடத்துகிறார். அவளுக்கு வந்து புராண வரலாறு அதுதான். திருஞான சம்பந்தம் அப்பர் பாடப்பட்ட ஸ்தலம் இது. பஞ்சாரண்ய ஸ்தலம் 5 கோவில் தான். ஃபஸ்ட்டு திருக்கருகாவூர், ரெண்டாவது அவளிநல்லூர், 3 அரித்வாரமங்கலம், 4 ஆலங்குடி, குருஸ்தலம் ஆலங்குடி, ஆலங்குடிக்கு அடுத்து திருக்களம்பூர், கொரடாச்சேரி பக்கத்தில் திருக்களம்பூர் பஞ்சாரண்ய ஸ்தலம். இந்த நிகழ்ச்சி எப்படின்னா தை மாதம் தைய மாதம் அன்னைக்கு நடந்திருக்கு. அது பரம்பரை திருவிழா நடத்துகிற அப்பர் பாடப்பட்ட ஸ்தலம் அது. அதாங்க.